வரதராசனும் சாமிநாதனும் அமைதியாக பூங்காவில் நடந்து போனார்கள். சின்னசாமியோடு அப்பா கிட்ட பேசி பார்க்கட்டுமா? அவரு எங்க இருக்காரு? பூனேவில. ஆமாம், அன்னிக்கே சொன்னியே. வேண்டாம் விடு, எனக்கு நம்பிக்கை இல்லை. ரோஹிணிய பத்தி என்ன நினைக்கிற? அவளை சின்னசாமி ஒருவேளை ஒத்துக்கிட்டாலும் இவ தயார் இல்லையே. அப்புறம் ஏண்டா என்னோட உசுர வாங்குற, வேண்டாத கற்பனையை வளர்த்துட்டு என்றார் வரதராசன் சற்று முறுக்கமாக. அந்த பையன் பேர்ல ஒரு இம்ப்ரெஸ் இருந்துச்சு, மூவ் பண்ணி பார்த்தா என்னன்னு என்றார் சாமிநாதன் பவ்யமாக. லூசாடா நீ, உன் பொண்ணை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ. அவளை உன்னாலேயே சரியா சரி பண்ண முடியல, அப்புறம் எப்படி? சரி வேற பேசுவோம் வா, இந்த பெஞ்சில உட்காருவோம். தூரத்தில் ரோஹிணியும் அவள் சிநேகிதி சாருலதாவும் ஹாயாக நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். இவர்களை பார்த்ததும், டேடி அப்படியே வாக் வந்தோம், அங்கிள் எங்க உங்க மருமகன் என்று வரதராசனிடம் கேட்டாள். சின்னசாமியா? அவன் அப்பவே போயிட்டான். டேடி ஒரு யோசனை. அட வாங்க ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க. சொல்லுமா என்றார் சாமிநாதன். அங்கிள் நீங்க இருக்க இப்ப ஒரு பிளான். நானும் இவ சாரும் லண்டனுக்கு போறோம். இவளுக்கு வேலை அங்க கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைச்சிரும். நாங்க மட்டுமில்ல, நீங்களும் கூட வர்றீங்க. என்னம்மா இது, நீ பாட்டுக்கு இரு இருக்க இருங்க டேடி, நான் சொல்லி முடிச்சிடுறேன். அங்கிள், அப்பாவுக்கு இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெரியும். இந்த வயசுல எதுக்கு இப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கணும்? போதும், எல்லாத்தையும் அந்த கௌதம் என்ஜினியர் கிட்ட பொறுப்பை கொடுத்துடலாம். அவன் நல்ல பையன் அங்கிள். அப்பா தான் அவனை படிக்க வச்சு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அவன் நன்றியும் விசுவாசமும் உள்ள பையன். அப்புறம் அங்கிள், நீங்க ஹெல்த் அண்ட் ஹெல்த்தியா இருக்கீங்க. நீங்க பொறுப்பு எடுத்துக்கிற இருக்கிற ப்ராஜெக்ட் போதும், புதுசா எதுவும் வேண்டாம். அந்த கௌதம் எல்லாம் பார்த்துக்குவான். அப்புறம் இருக்கிற வீடு நிலம் எல்லாம் வித்து காசாக்கி உடன் உடனே இல்லை அங்கிள், மெதுவாதான். இவ பேர் போறதுக்கு இன்னும் ரெண்டு மாசம் ஆகும். விசா ப்ராப்ளம். உங்க ஃப்ரெண்டுக்காக இதை கூட நீங்க செய்யக்கூடாதா? அருவி மாதிரி பொழிந்து கொண்டிருந்தாள் ரோஹிணி. இதை கேட்டுக்கொண்டிருந்த இருவரும் திக் பிரமித்து போனார்கள். ரோஹிணி சார்லதாவுடன் கலகலப்புடன் கடந்து போனாள். என்னப்பா சாமி, இதுக்கு என்ன சொல்ல போற என்றார் வரதராசன். சாமிநாதன் சிறிது யோசனைக்கு பிறகு தாழ்வான குரலில் சொன்னார்.
ஒண்ணும் இல்லப்பா. எத்தனை நாளைக்கு பரபரன்னு பறந்துட்டு இருக்கிறது? பொண்ணு சொல்றபடி இனி கேட்க வேண்டியதுதான். சரி, இந்த வேலையெல்லாம் இனி கௌதம் பரவாயில்லையா? ரோஹிணி சொல்ற மாதிரி நல்ல பையன்தான். நான் தான் காட்ஃபாதரா கூட வச்சுக்கலாம். சரி, அந்த கௌதம் அந்த தம்பிய பத்தி என்றார் வரதராசன். அது ஒரு பெரிய கதை, சொல்றேன், நீயும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. நான் இந்த தொழிலுக்கு வந்த புதுசு. இந்த பையனுக்கு ஆறு ஏழு வயசு இருக்கும். இந்த பையனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே கட்டின வேலைக்கு வருவாங்க. நான் இப்ப மாதிரி தனி ஆவரத்தான் பண்ண பண்ணல. ஒரு மேஸ்திரி கிட்ட அவர் சொல்ற மாதிரி செஞ்சுட்டு காலத்தை ஓட்டிட்டு இருந்தேன். அப்படி இருந்ததானே தொழில் கத்துக்க முடியும் என்றார் வரதராசன் குறுக்கிட்டு. எக்ஸலைட். அப்புறம் சொல்லு. அந்த மேஸ்திரி இருக்கானே படுபாவி, பேராசை புடிச்சவன். சரியா கூலி தரமாட்டான். ஆனா வேலையை மட்டும் செய்யணும், சீக்கிரமா முடிக்கணும். நாலஞ்சு கான்ட்ராக்ட் எடுத்து இருக்கிற ஆளை வச்சு வேலை வாங்குவான். இவங்க புருஷன் பொஞ்சாதி ரெண்டு பேருமே பாவப்பட்ட ஜென்மங்கள். உண்மையாவும் இருப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்த வேலையை சுத்தமா பொறுப்பா செய்வாங்க. நான் டிப்ளமா சிவில் எனக்குமே கொடுக்கறதுக்கு மனசு வராது. என்ன பண்றது, வேலை கத்துக்கிற வரைக்கும் பல்ல கடிச்சுக்கிட்டே இருந்தேன். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பேரும் வேலைக்கு வர்றப்ப இந்த கௌதமையும் கூட்டிட்டு வந்துருவாங்க. அவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேண்டியது தானே, போனா தானே நானும் சொல்லி பார்த்தேன். அப்புறம் என்ன பண்றதுன்னு யோசித்து இவனை எடுப்படியால வச்சுக்கலான்னு நான் தான் அந்த மேஸ்திரி கிட்ட சொல்லி கூடவே வச்சிட்டோம். அவனுக்கு சம்பளம் எல்லாம் தர முடியாது, வேணும்னா நீ பத்து நீ பார்த்து ஏதோ கொடுத்துக்கோன்னு கை கழுவி விட்டுட்டான். நானும் பாவம் பார்த்து கூடவே வச்சுட்டு வாரமானதுமே என் சொந்த பணத்திலிருந்து கூலி கொடுப்பேன்னு வச்சுக்கயேன். அந்த நாய்க்கு அது பொறுக்காம அவனை அப்பா அப்பா அப்பப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவன் பொண்டாட்டி கிட்ட விட்டுருவான். அவளும் ஈவு இறக்கமே இல்லாம ஜென்ம குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கொடுக்காம, ச்சே, இப்படிப்பட்டவங்கள கூட இந்த உலகம் தாங்கிட்டு கிடக்குறதா இருக்கு. என்னப்பா சாமி பண்றது, நாமும் இந்த உலகத்துல தானே வாழ வேண்டி இருக்கு. அப்புறம் மேல சொல்லு. ஒரு நாள் ஒரு பிரச்சனை ஆயிப்போச்சு. அந்த பொம்பளை ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை டேபிள் மேல வச்சுட்டு வெளியே கீரைக்காரிக்கிட்ட அஞ்சு ரூபாய் கட்டுக்கு சண்டை கட்டிக்கிட்டு இருந்திருக்கா. அப்ப இந்த பையன் ரூம் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருந்திருக்கான். அவன் அந்த வேலையை முடிச்சிட்டு திரும்ப பில்டிங் சைட்டுக்கே வந்துட்டான். அதுக்கப்புறமா இந்த பணத்தை காணோம். அந்த பொம்பளை பெரிய ரகளையே பண்ணி இவன் தான் எடுத்துட்டான்னு சாதிக்கிற பாவம் பையன் அழுதழுது நடுங்கி போய் காய்ச்சலே வந்தது. பணம் கிடைச்சதா இல்லையா? சொல்றத கேளு. அந்த வீட்டுல வேலை செய்யற செய்யறவ எடுத்திருக்கான்னு தெரி தெரியறதுக்கு ஒரு வாரம் ஆயிடுச்சு. கொடுமையாளுங்களே. அந்த பொம்பளை குதிக்கிற மேஸ்திரி எதையுமே கண்டுக்கல. அந்த பொம்பளையோட தம்பி ஒருத்தன் எஸ்ஐ, அவன்கிட்ட அவன் சொல்ல அவன் விசாரிச்சிருக்கான். பேர் வழியான பெரியவங்க வீட்டுக்கு போக அவங்க அவமானம் தாங்காம அவசரப்பட்டு தூக்கு போட்டுட்டாங்க. அட பாவமே, அதுக்கப்புறம் என்னத்த சொல்றது? அந்த பையனை கூட்டிட்டு அவங்க முகத்திலேயே முழிக்காம இங்க வந்து அவனை படிக்க வச்சு தொழில் கத்து கொடுத்து காலம் எப்படியோ ஓடிடுச்சு. நெடிய பெருமூச்சு உதிர்த்தவாறு விழிகளை துடைத்து கொண்டார். You are very great Saminatha. Varadarasan நெகிழ்ந்து போனார். அப்புறம் என்ன, வயசாயிடுச்சு, இனிமேல் எல்லாம் முதல் மாதிரி வேலை செய்ய முடியாது. உன் பொண்ணு சொல்றபடி கேளு என்றார் வரதராசன். அப்புறம் சின்னசாமி, விஷயம் அத பத்தி நீ எதுக்கும் கவலைப்படுற? அதுதான் நடக்காதுன்னு ஆச்சே. உன் பொண்ணுக்கு லண்டன் மாப்பிள்ளையோ எப்போவோ முடிவாயிடுச்சு போல என்று கிண்டல் அடித்தார் வரதராசன். சரி, இன்னும் கொஞ்ச நாள் பார்ப்போம், ஏதாவது மாற்றம் நடக்குதான்னு பார்க்கலாம், போலாமா என்றார் சாமிநாதன். பூங்காவை விட்டு வெளியே வந்த ரோஹிணியும் சாருலதாவும் ஒரு காஃபி டே கடைக்குள் நுழைந்தார்கள். என்ன ரோகு, நீ பேசினதுக்கு உன் டேடி எதுவுமே சொல்ல காணோம்? எப்படியோ கல்ல போட்டாச்சு, இனி அவரை போட்டு உருட்டிக்கிட்டு இருப்பாரு. நீ லண்டனுக்கு வரதுக்கு முடிவு பண்ணிட்டியா? ஆமாடி சாரு, எனக்கு வெளிநாடு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. வெறின்னு கூட வச்சுக்கயேன். கண்டிப்பாடி, எனக்கும் தான், அங்கேயே செட்டில் ஆயிரணும் என்றாள் சாருலதா. சாரு, உன்னை நம்பிதான் வர்றேன், பிளான் பண்ணி சொல்லிட்டேன். என்ன என்ன ரோகு இப்படி பேசுற? ரெண்டு பேரும் ஒன்னா தங்குற மாதிரி ஒரு பிளாட் பார்ப்போம். லண்டனில் உலகத்திலே எவ்வளோ பிரம்மாண்ட தனியா இருக்கிறத விட ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கிறது நல்லது தானே. உன் அப்பா எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டு மெதுவாக வர மெதுவாக கூட வரட்டும். எப்படியும் உனக்கு சீக்கிரமா ஒரு வேலையும் கிடைச்சிடும். எப்படியோ என்னால ஆன உதவி எப்போதுமே உண்டு. இப்ப இருந்தே உங்க அப்பாவை ஒத்துக்க வைக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் ஆரம்பிச்சிரு. சரி போலாமா? மழை வர மாதிரி இருக்கு.
இருவரும் வெளியே வந்ததும் ஆளுக்கொரு திசையில் பிரிந்தனர். ரோஹிணி ஒரு ஆட்டோவில் ஏறவும் வானம் பொத்துக்கொண்ட மாதிரி திடீரென்று கொட்டத் தொடங்கியது. இவளை தாண்டி சென்ற ஒரு ஆட்டோவை கைத்தட்டி நிறுத்தினாள். சைடில் தார்பாய் கூட இல்லாத ஆட்டோ. அது டிரைவர் ஒரு முதியவர். பாவம், அவரிடம் என்ன பேசுவது? சாரல் மலை சீட் முதற்கொண்டு இவளையும் விட்டு வைக்கவில்லை. எப்படியோ ஒடுங்கியவாறு வீடு வந்து சேர்ந்தாள். காலிங் பெல் அடிக்கும்போதுதான் கவனித்தாள் கதவு திறந்திருப்பதை. ஈரத்தை உதிர்த்தது உதிர்த்த போது உள்ளே இருந்த அம்முக்குட்டி ஓடி வந்தாள். என்னம்மா, மழை இப்படி நின்ன பிறகு வந்திருக்கலாம்ல? சாரல் தான் இப்படி நடிச்சிருச்சு என்றாள் ரோஹிணி. அம்முக்குட்டி சுற்றுமுற்றும் யாரையோ தேடினாள். என்ன அம்மு, யார தேடுற? அந்த இன்ஜினியர் தம்பி இங்கதானே இவ்வளோ நேரம் இருந்துச்சு. ஓ, கௌதமா, பக்கத்துல போயிருப்பான், வரட்டும் என்றவாறு மாடிக்கு ஓடினாள். ஏறக்குறைய ஒரு வாரமாக சாமிநாதன் படுக்கை அறைக்குள் தூக்கத்தை தேடி அலைய வேண்டியதாயிற்று. அதுவும் கண்ணாமூச்சி காட்டிற்று. இந்த ரோகிணி எப்படி இப்படி ஒரு முடிவுக்கு வந்தான்னு தெரியலையே. இத்தனை காலமா உழைச்சு சம்பாதிச்சு சேர்த்து வச்சது எல்லாமே உனக்காக தானே ரோகிணி. எதை விற்கிறது, எதை கௌதம் பேர்ல எழுதி வைக்கிறது? இந்த வீட்டையா உன் அம்மா நினைவா கட்டினது யாருக்காக? உனக்காக தானே ரோகிணி. சாமிநாதன் எதையோ நினைத்து புலம்பினார். சில சமயம் சாப்பிடுவதற்கே வெறுப்பாய் காணப்பட்டார். ஆனால் ரோஹிணியிடம் எதுவுமே வெளிக்காட்டுக் கொள்ளவில்லை. ரோஹிணி கில்லாடி. தந்தையின் திடீர் மாற்றத்தை சேவ் பண்ணக்கூடாத முடியாத சோகத்தையும் கண்டு கொண்டாள். சில நாட்கள் தன்னையே தேற்றிக் கொண்ட சாமிநாதன் ஒரு நாள் வரதராஜனை வீட்டுக்கு வரவழைத்தார். லஞ்சுக்கு பிறகு இருவரும் சோபாவில் அமர்ந்தார்கள். அருகே ரோகிணியும் இருந்தாள். என்ன வரதா, ஒரு ஐடியா சொல்லுப்பா. மூணு மாசத்துல எல்லாம் முடிச்சாகணும். ரோஹிணி வேற லண்டனுக்கு போறா என்றார் குமுறலுடன். அடட, நீ போகலையா? நானும் தான்ப்பா. காசு பணமெல்லாம் எத்தனை நாளைக்கு, வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டாமா என்று சாமிநாதன் திடுத்தப்பென்று இளமைக்கே மாறினார். பாத்தியாமா ரோகிணி, வயசு போன காலத்துல வாழ்க்கைய அனுபவிக்கிறானாம். எவ்வளவு வெள்ளைக்காரி கிட்ட சரண்டர் ஆயிர போறான் என்று கிண்டல் அடிக்க அவள் முறுவலித்து கொண்டாள். அதில் ஏதோ கொஞ்சம் வறட்சி மண்டி கிடப்பதை வரதராஜன் கவனித்தவராக, ஏமா டல்லா இருக்க, என்னாச்சு என்றார் என்று கேட்டார். அதெல்லாம் ஒன்னும் இல்லை அங்கிள், நீங்க தான் நல்ல ஐடியாவெல்லாம் கொடுப்பீங்களாமே என்றாள் யதார்த்தமாக. உங்க ஃபேமிலி மேட்டர், நான் என்ன சொல்றது என்று வரதராஜன் தப்பிக்க பார்த்தார். ரோகிணி ஆழ்ந்து யோசிக்கிறவளாய் சிறிது நேரம் அமைதியாக காணப்பட்டாள்.
அங்கிள், நான் ஒன்று சொல்லட்டுமா? இன்னும் நானும் டேடியுமே இதை பத்தி பேசல. முதல்ல நாங்க ஒரு முடிவு பண்றோம், அப்புறமா உங்ககிட்ட வர்றோம். டேடி, நீங்க என்ன சொல்றீங்க? பாத்தியாப்பா, இந்த காலத்திலேயே பிள்ளைங்க எல்லாம் நல்லா யோசிக்கிறாங்க. உன் பொண்ணு சொல்றதுதான் சரி. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. நன்மை தீமையெல்லாம் பற்றி விரிவாக பேசி ஒரு முடிவுக்கு வாங்க. எனக்கும் இப்ப கொஞ்சம் அவசரம். சனி ஞாயிறுல வசதிப்படி சந்திக்கலாம் என்ற வரதராஜன் எழுந்தார். அப்புறம் சின்னசாமியை பா பாக்கலையா என்றார் சாமிநாதன். அவன் காலேஜ் போயிருப்பான், அவனே கூப்பிடுவான். அவன் காரியத்தை அப்புறமா பார்க்கலாம், ஒன்னும் அவசரமில்லை என்றவாறு வரதராஜன் விடை பெற்றார். அன்று இரவு உணவு முடிந்ததும் சாமிநாதனும் ரோஹிணியும் முற்றத்தில் சற்று ஓய்வாக தரிந்திருந்தார்கள். அப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அப்படியா? பேசலாமே, எனக்கும் தூக்கம் வரல. கொஞ்ச நாளாவே சொல்லுங்க, நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். என்னமோ கவலையா இருக்கீங்க. அவர் முகத்தில் இலசான சோகம் எரியும் விளக்கு போல் கண் சிமிட்டாமல் தன் மகளையே பார்த்து கொண்டிருந்தார். சாரு, அடுத்த வாரம் லண்டன் கிளம்புற என்றாள் ரோஹிணி தாழ்ந்த குரலில். அப்படியா, நல்ல செய்திதானே. உன்னோட பிளான் என்ன? அவள் மௌனமாக அவர் மடி மீது ஒரு பொம்மை போல தொப்பென்று விழுந்தாள். ஏமா, என்னாச்சு? நீ கூட போறியே, இல்ல அப்புறமாவா? என்னப்பா கேக்குறீங்க? இன்னும் விசாவுக்கே அப்ளை பண்ணல, உங்களுக்கு தெரியாததா என்ன? ஓ ஓ சரி, இது விஷயமா தானே இப்ப பேச போற? எஸ் டாடி, நான் லண்டன் போ போக போறதில்ல. அதிர்ச்சியில் வாட், என்னம்மா பேசுற? நானும் வரதராசன் பார்க்கல இருக்கிறப்போ உன்னோட பிளான அவ்வளோ தெளிவா சொன்ன, அதில் நியாயம் இருக்கதான் எனக்கு படுது. இப்ப என்னாச்சு என்றார் சாமிநாதன் ஆச்சரியம் மேலிட. ஆமாப்பா, அது இருக்கட்டும், உங்ககிட்ட வேறொரு விஷயம் பேசணும். அவள் எழுந்து நிமிர்ந்து உட்கார்ந்தார் சாமிநாதன். பார்க்ல நானும் சாருவும் உங்ககிட்ட பேசிட்டு வீட்டுக்கு வந்தபோது, என்னப்பா கவனிக்கிறீங்களா? சொல்லு, கேட்டுட்டு தானே இருக்கேன். ஆட்டோவில் வீட்டுக்கு வந்தேன். திடீர்னு வந்த சாரல் மழையில ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் நனைஞ்சிருச்சு. உடனே மாடிக்கு போறப்ப அம்முக்குட்டி இங்க தானே கௌதம் தம்பி இருந்துச்சு, உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு, இப்ப காணுமேன்னு சொன்னதும் வெளியில போயிருக்கலாம், வந்து உட்கார சொல்லு, ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்னு நான் மாடிக்கு போனேன். என்னால நம்பவே முடியல. ஜன்னல் திரைக்கிட்ட கௌதம் நின்னுட்டு வெளியில எதையோ பார்த்துட்டு இருந்தான். கௌதம், இங்கே என்னடா ரூம்ல என்ன பண்றேன்னு கோவமா கேட்டேன்.
மேடம், அங்க கொஞ்சம் தூரத்துல ஒரு காலி சைடு தெரியுது பாருங்க. அதை சார் பார்த்து விசாரிக்க சொன்னாரு. அதோட வியூ இங்கிருந்து பார்த்தா நல்லா தெரியுதுன்னு பாக்குறதுக்காக வந்தேன்னு சொல்லிட்டு என்ன ஒரு மாதிரியா பார்த்தான். அப்படியா? நான் ஒன்னு நான் ஒன்னும் சொல்லலையே. ம் என்றார் சாமிநாதன் குறுக்கிட்டு. இருங்க டேடி, சொல்லி முடிச்சிடுறேன். இல்லையே, அப்படி சொல்லியிருக்க மாட்டாரேன்னு நான் சொன்ன மறு நிமிஷம் என்னை ஒருமையில கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். எனக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. என்ன பேசுறான் இவன்னு அப்படியே ஆடி போய் நின்னுட்டு இருந்த டேடி, என்னாலேயே நம்ப முடியல. இப்படி பேசுவான்னு ரோஹிணி உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட ஆறு மாசமா உங்ககிட்ட சொல்லணும்னு காத்துட்டு இருக்கேன்னு அவன் பாட்டுக்கு புலம்பி புலம்ப ஆரம்பிச்சிட்டான். எனக்கு கோபம் பொத்து கொண்டு வந்துச்சு. முதல்ல நீ வெளியில போறியா இல்ல என்னோட ரூமுக்குள்ள வந்ததே தப்பு. நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க. இரு, டேடி வரட்டும், சீக்கிரம் வெளியில போ, நான் ட்ரெஸ் மாத்தணும். போறியா இல்லையா? இரு, அம்முக்குட்டிய கூப்பிடுறேன்னு நான் சுதாரிச்சதும், இப்போ போயிடுறேன் மேடம், நல்லா யோசிங்க மேடம், அவசரப்பட்டு டேடி கிட்ட சொல்லிடாதீங்க ப்ளீஸ்ன்னு கையெடுத்து கும்பிட்டு போட்டுட்டு மெதுவா பூனை மாதிரி நழுவிட்டான். எனக்கு ரெண்டு நாளா கையும் ஓடல காலும் ஓடல. உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவனை உங்க மகனை போல உருவாக்கி இருக்கீங்க, எல்லா பொறுப்பையும் அவன்கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்க. அவன் இப்படி ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேட் எடுப்பான்னு நான் நினைக்கல டேடி. அவள் மீண்டும் சாமிநாதன் மடியில் சரிந்தாள். அவள் சிரசை தடவி விட்டவாறு ஒரு சிசுவை ஏ ஏத்துவது போல எடுத்து சோபாவில் நிமிர்த்தி உட்கார வைத்தார். சாமிநாதன் கொஞ்ச நேரம் யோசித்தார். சாரிம்மா, உன்னோட முடிவு என்ன? முதல்ல நீ ஏன் லண்டனுக்கு போகலன்னு சொன்ன? அதுக்கு என்ன காரணம்? வேணாம்ப்பா, நான் உங்களோடே இருந்துடுறேன். எனக்குன்னு என் வாழ்க்கை அமைச்சு அமைச்சு கொடுக்குறீங்களோ அதை நான் பண மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். சாமிநாதன் அசந்து போய் அந்த ஒளிரும் முகத்தை சில வினாடி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அலைபேசி சினிசினித்து ரோஹிணி எழுந்து சமையல் அறைக்கு போனார். ஹலோ வரதா, என்னப்பா இந்த நேரத்துல நல்லா இருக்கியா? இருக்கிறேன். ஒரு விஷயம், உன் பொண்ணு பக்கத்தில் இல்லையா? இல்ல சொல்லு. அந்த சின்னசாமி ஒத்து வர மாட்டான் போலிருக்கு. உன்னை பத்தி, ஃபேமிலியை பத்தி, உன் பொண்ணு ரோஹிணி பத்தி, மாளாத சொத்து சுகம் எதிர்காலம் எல்லாம் இருக்குன்னு விலாவரியா பேசி பார்த்தேன்.
எதுக்கும் மசிய மாட்டேங்கிறான். அன்றைக்கு உன் வீட்டுக்கு அந்த தம்பி வந்தப்ப உன் பொண்ணு மேல என்ன அபிப்பிராயம் வச்சு இருக்கான்னு தெரியல. அப்புறம் மேல படிக்கணும்னு வேற உடும்பு புடியா பேசுறான். ஒருவேளை அந்த பொண்ணு அக்ஷயா பேர்ல பிரியமோ என்னவோ, அதையும் புரிஞ்சுக்க முடியல. அந்த பையன் உனக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். எதுக்கும் ரோஹிணியோட அபிப்பிராயம் என்னன்னு கேட்டுக்கோ. என்னப்பா நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற என்று தற்காலிகமாக ஓய்வு எடுத்துக்கொண்ட வரதராசன், ஆமாப்பா உன்னோட கணிப்பு சரிதான், டிராப் பண்ணிடலாம் என்றார் சாமிநாதன். உள்ளே எட்டி பார்த்தவாறு, ஏன்பா லண்டன் போகுதா? எதுவுமே இன்னும் முடிவு பண்ணாம இருக்கு. விசா ப்ராசஸ் எல்லாமே இருக்கு, டைம் ஆகும் போல. சரிப்பா கொஞ்ச நாள் ஆறி ஆற போடி விடுவோம் என்று சொல்றாரே. ஆமாம், ஆயிர காலத்து பயிறு, யோசிப்போம். வக்கட் வைக்கட்டுமா? Okay, good night. அலைபேசி அணிய அணையவும் ரோஹிணி ஹார்லிக்ஸ் கொண்டு வரவும் சரியாக இருந்தது. யாருப்பா? வரதராஜன் அங்கிளா? ஆமாம்மா. நீங்க என்ன சொன்னீங்க? ஹார்லிக்ஸ் ஆறுது, எதையுமே கொஞ்ச நாளைக்கு ஆற போடலான்னு சொல்லிட்டேன். Good answer. Rest எடுங்க டேடி. கௌதம் விஷயமா கொஞ்சம் யோசிங்க. குட் நைட் என்று சொன்னவாறு அவள் உறங்குவதற்கு சென்றாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.